الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أما حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். இந்த வரிசையில் இதுவரைக்கும் 212 ஆயத்துகளை கடந்து 213வது ஆயத்துகளிலிருந்து 218வது ஆயத்து வரைக்கும் உள்ள விளக்கங்களை தான் பார்த்து வருகிறோம். இதன் வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் இதனுடைய விளக்கங்கள், அகராதி பொருட்களை எல்லாம் கடந்து இலக்கியம் சம்பந்தமான விஷயங்களை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் இது 307வது பாடம், 307, அதாவது 307வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, தக்கீதுடைய எழுத்துக்கள். தக்கீதுடைய எழுத்துக்கள், எழுத்துக்கள்ல தக்கீது, அதாவது ஒரு வார்த்தையில ஜும்லால தக்கீது ஏற்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் என்ன என்பதைத்தான் இங்கே நாம் பார்க்க போகிறோம். தாக்கீது ஏற்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ தாக்கீது எழுத்துக்களுங்கும் போது தாக்கீதுனா என்ன? பொதுவாக உறுதி செய்யறது, உறுதிப்பாடு ஏற்படுறதுக்கு தான் தாக்கீது என்பதாக சொல்லுவோம். தாக்கீதுனா என்ன? இது வந்து லொகவியில இருந்து ஒரு முக்கியமான உஸ்லூப்களில் ஒரு முக்கியமான ஒரு உஸ்லூப். அதை கொண்டு என்னது, அதாவது ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தவும், ஒரு விஷயத்தினுடைய அந்த உறுதிப்பாடை எடுத்து சொல்லவும், அதே மாதிரி படிக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த குறிப்பிட்ட விஷயம் என்ன என்பதை தெரியப்படுத்தவும், அதை கேட்கக்கூடியவருக்கு தெளிவாக விளங்க வைப்பதற்குமாக வழங்கப்படக்கூடிய எழுத்துக்கள் தான் தாக்கீது எழுத்துக்கள் என்பதாக சொல்லப்படும். அப்போ அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதாவது சந்தேகங்களே இருக்கக்கூடாது, அதில் ஷக் என்பது அதில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எனது இந்த தாக்கீது எழுத்துக்கள் பயன்படுத்தப்படும். ஷக் ஏற்பட்டுறக்கூடாது, நடக்கும் அந்த சந்தேகம் இல்லாமல் இருப்பதற்கு, சந்தேகத்தை களைவதற்காக வேண்டி. அதாவது சில நேரம் லோகத்தில் அரபியால் ஏற்படுற மாதிரி சந்தேகங்கள் ஏற்பட்டுறக்கூடாது. அப்போ இந்த தக்கீதுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, தக்கீது லஃப்லி, மானவி என்பதாக. இன்ஷால்லா அது விஷயங்கள் நம்ம உள்ள பாடத்தில் செல்லும் பொழுது நாம் அதை பற்றி விளக்கமாக காணலாம். வாருங்கள், இப்பொழுது கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை காண்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இலக்கிய நயங்கள் சம்பந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஆரம்ப கட்டமாக கானன்னாசு உம்மத்தன் வாஹிதா என்ற வார்த்தையில் உள்ள ஈஜாசுன் பில் ஹதுஃப் என்ன என்பதை பார்த்து விளக்கினோம். அதைத் தொடர்ந்து அம் ஹசிப்தும் என்ற வார்த்தையில் வரக்கூடிய அம்முடைய சட்டங்களை முன்கத்தியா முத்தசிலா என்பதை பற்றி விளக்கமாக கூறினோம். அடுத்ததாக வலம்மா யத்திக்கும் என்பதில் லம்மா என்பது நஃபியை குறிக்கக்கூடிய எழுத்து என்பதை நாம் விளங்கி வைத்தோம். அதை தொடர்ந்து அதனுடைய சில விஷயங்களை நம்ம சென்ற கடைசியாக லம்மாவை பற்றி மேலோட்டமாக நாம் பார்த்தோம். அப்போ லம்மா என்பது நஃபியுடைய அதவாத்துகளில் உள்ளது, அதாவது நஃபி செய்யக்கூடிய ஹுரூஃபுகளிலிருந்து உள்ளது தான். இது பொதுவாக வந்து அஃஆல்ல ஃபேல்களில் நஃபி செய்யக்கூடும். நம்ம வந்து ஃபேலில் நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் இருக்குது, அதே மாதிரி இஸ்முகளில் நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் இருக்குது. அது மாதிரி ஃபேலுக்கும் இஸ்முக்கும் மத்தியில் ஹர்ஃப் நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் இருக்குது. இதெல்லாம் எனது நஃபியுடைய ஹர்ஃபுகளாக அதவாத்துகளாக இருக்குது. நஃபியுடைய ஹர்ஃபுகள், ஒரு விஷயத்தை நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக என்னென்ன இருக்குது? லா அப்படிங்கிற வார்த்தை, அடுத்து லம் என்ற வார்த்தை, அதே மாதிரி மா என்ற வார்த்தை, இன் என்ற வார்த்தை, லைச என்ற வார்த்தை, கைர என்ற வார்த்தை, கைர என்ற வார்த்தை, அதே மாதிரி லாத்த என்ற வார்த்தை, லம்மா என்ற வார்த்தை, லன் என்ற வார்த்தை. இப்போ இந்த 9 ஹர்ஃபுகளும் நஃபி செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ நஃபிங்கிறது ஃபேலில் மட்டும் ஏற்படும், சிலர் இஸ்மில் மட்டும் ஏற்படும், சில ஃபேலில் இஸ்மில் ரெண்டையுமே சேர்த்து ஏற்படும் சரி பார்த்தோம். சரி, அப்போ ஃபேலில் நுழையக்கூடிய ஹர்ஃபுகளை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்குறோம்னு சொன்னால், முதலாவது லன் அப்படிங்கிற ஹர்ஃபுடைய நிலை எப்படின்னு சொல்லி சொன்னால், முஸ்தக்பல்ல அந்த ஃபேல் நிகழ்வதை நஃபி செய்யும். அதாவது ஃபேலான ஃபேலை முதாரிக்கு நசப் செய்யக்கூடிய ஹர்ஃபுகளில் இது கருதப்படும். அப்போ இது வந்து முஸ்தக்பில்ல என்னது செய்ய முடியாது இனிமே அப்படிங்கிறதுலாம் எதுகுலல் ஜன்னத்தை முஷ்ரிகுன், முஷ்ரிக் சொர்க்கத்தில் நுழைய முடியாது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக லன், அதாவது முஸ்தக்பில் என்ன செய்து நஃபி செய்தது. லம்முங்கிற வார்த்தை, லம்முங்கிற வார்த்தை எப்படின்னு சொன்னால் இது மாதியில, அதாவது மாதியான காலத்தில் இந்த ஃபேல் நிகழ்ந்ததை நஃபி செய்யும். உதாரணமாக என்னது, இது வந்து லம்முங்கிறது வந்து ஜஸ்ம் செய்யும் ஃபேலுக்கு. உதாரணமாக லம் எதுஹுல் மன்சிலி கத்தாபுன், என் வீட்டில் எந்தவித பொய்யனும் நுழையவில்லை, என் வீட்டில் எந்த பொய்யனும் நுழையவில்லைங்கிறது தான் லம். சரி, அப்போ லன் பார்த்தோம், லம் பார்த்தோம். நம்ம லம்முடைய அந்த அர்த்தத்தை கூட சொல்லியிருந்தோம். நம்முடைய அர்த்தம் வந்தால் என்ன அர்த்தம்? அது வந்து நடக்காமல் போயிருமே அப்படிங்கிறது தான் அர்த்தம், நடக்காது அப்படின்னு அர்த்தம். ஆனால் லன்னை ஒருத்தர் கேட்டதுக்கு பதில் சொல்கிற மாதிரி லம்மாவை பொறுத்த வரைக்கும் அது இது இல்லைன்னு சொல்லிட்டா நடக்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான். உதாரணமாக லம்மாங்கிறது ஒரு ஃபேல் வந்து மாதியான காலத்தில் ஃபேல் நிகழ்ந்ததை நஃபி செய்யும். அதே நேரத்தில் நிகழ்காலத்தில் என்ன செய்யும்? இணைக்கப்பட்டதாக இருக்கும். அதாவது என்னன்னு சொன்னால் லம்மா ஜஸ்மு தான் செய்யும், ஆனால் என்னது இனிமேல் நிகழலாம் என்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை தான் லம்மா. லம்மா அதுக்காக தான் பயன்படுத்தப்படுது. லம்மா எது அஹூக்க இல்லை தாயிஃப் அப்படின்னா நான் தாயிஃப் பக்கம் இதுவரைக்கும் உன்னுடைய சகோதரன் செல்லவில்லை அப்படின்னா இனி போகலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். சரி, இந்த லம் லன் லம்மா இந்த மூணுடைய அர்த்தத்தை பார்த்தோம். இதில் லம்மாங்கிறத நம்ம இங்கே சுட்டி காமிச்சோம். இது வந்து நஃபிக்கா வேண்டி செய்யப்படக்கூடிய அர்த்தம். அது இதெல்லாம் வந்து ஃபேலான ஃபேலுக்கு வந்து லம்ஸ், அதாவது ஃபேலில் நுழையக்கூடிய ஹர்ஃபுகளாக இருக்குது, நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகளாக இருக்குது. அதே மாதிரி இஸ்மில் நுழையக்கூடிய ஹர்ஃபுகள் என்று எடுத்துக்கொண்டால் மேலோட்டமாக பார்த்தோம்னா என்னது லாத்தங்கிறது இது ஜும்லா இஸ்மியால செய்யும். என்ன அது மாதிரி மாங்கிற வார்த்தை, அப்புறம் மண் மாங்கிற வார்த்தை. அதே மாதிரி இஸ்முக்கும் ஃபேலுக்கும் ரெண்டுலையுமே நஃபி செய்யக்கூடிய வார்த்தை என்று எடுத்துக்கொண்டால் லா ஹர்ஃப் நஃபி இது ரெண்டையுமே செய்யும். மலன் நாஃபியா லில் ஜின்சியா இது ரெண்டுக்குமே செய்யும். அல்லன் நாஃபியா லில் வாஹதா சொல்லுவாங்க. அது லா ஷையா அலல் அர்தி பாக்கியன் யாருமே இல்லை. அது மாதிரி லன் நாஃபியா ஆத்திஃபா சொல்லுவாங்க. அல்ல ஜா ஹாலிதுன் லா ஜெய்துன், அது மாதிரி ஜவாபியா அல் வசல ஜெய்துன் லா. அப்போ இது ரெண்டுக்குமே என்ன செய்யும்? நஃபி செய்யக்கூடியதாக இருக்குது. இப்போ குர்ஆன் இடத்துல லன் ஷம்சு எம்பகி லஹான் துத்ரிக்கல் கமர் வலல் லைலு சாபிகுன் நஹார் என்பதாக வரக்கூடிய ஆயத்தை பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல லம்மாங்கிறத பற்றி நம்ம பேச வந்தோம். அதோட சில ஹர்ஃபுகளுடைய விளக்கங்களையும் நம்ம சொல்லிட்டு போனோம். அப்போ இந்த இடத்துல நஃபியுடைய அந்த நஃபி செய்யக்கூடிய ஹர்ஃபுகளில் நஃபி லம்மாவுடைய நிலை என்னங்கிறதையும் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதையும் நாம் பார்த்தோம். சரி, இப்போ அதை கொண்டு இப்போ லன்னுங்கிறது ஒரு நிலையில வரும், லம்முங்கிறது ஒன்று, லம்மாங்கிறது என்னங்கிறதையும் பார்த்தோம். லால வந்து லன் நாஃபியா ஜின்சியான் இருக்கு. ஆமில் லன் ஆமில் அமல் லைசவுடைய அமல் செய்யும் மாதிரி ஒரு வகையாக இருக்கிறது. இப்போ லம்மாங்கிற வார்த்தையுடைய அர்த்தம் என்ன வரும்? இதுவரை நிகழவில்லை, இனிமேல் நிகழ்வதற்கு நான் ஆதரவு வைக்கிறேன், நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்பதாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப் பிஹாதிஹில் ஜும்லா. இந்த ஜும்லாவில் இத்தத்து முஅக்கதாத்தின், அதாவது தக்கி செய்யப்பட்ட பல விஷயங்கள் இருக்கிறது. இத்தத்தை முஅக்கதாத்தின் எனது யாதில் ஜும்லத்தி இத்தத்து முஅக்கதாத்தின் தக்கி செய்யப்படக்கூடிய பல வகைகள் இருக்கிறது. ததுல்லு அலா தஹக்குகின் நஸ்ரி, அப்போ அதெல்லாம் அறிவிக்குது எதன் மீது? அலா தஹக்குகின் நஸ்ரினா உதவி உறுதியாக நிகழும் என்ற செயலின் மீது அறிவிக்குது. உறுதியாக நிகழக்கூடியது என்ற செயலின் மீது அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. அவ்வலன். சரி, பதுவுல் ஜும்லத்தி பி அதாத்தில் இஸ்திஃப்தாஹி. அப்போ இந்த ஜும்லாவை ஆரம்பிச்சிருக்காங்க இதை கொண்டு பி அதாத்தில் இஸ்திஃப்தாஹினா இஸ்திஃப்தாஹுடைய அர்த்த வார்த்தையை கொண்டு.
இஸ்திஃப்தாஹுடைய எழுத்தை கொண்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்திஃப்தாவுடைய எழுத்து என்ன? அலா அப்படின்னு வருது. அல்லத்தி துஃபீது தக்கீத். இது முதலாவது என்ன? தக்கீதுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அலா. அலாங்கிற வார்த்தை இப்போ ஹதீஸ்ல நிலைய வருது. அலா அதுல்லுக்கும் நபிஸ்லாம் சொன்னாங்களே, அதாவது லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு வலா துமினு ஹத்தா தஹாப்பு அவலா அதுல்லுக்கும் அலா ஷைனின் ஃபஅல்துமுஹு தஹாப்பப்தும் என்பதாக சொல்கிறாங்க. அலாங்கிறது ஒரு தாக்கீதுலேயே ஒரு வார்த்தையாக இருக்குது. அப்படி துஃபீது தக்கீதுன்னா தாக்கீதுக்கு முதல்ல பலன் கொடுக்கும். இது அலாங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அலா அப்படிங்கிற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கு. சானியன் ரெண்டாவது துக்கிர இன்ன, இன்னங்கிற வார்த்தை அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ தால்லத்து அல தௌக்கீது ஐதன், இதுவும் உறுதிப்பாடின் மீது தௌக்கீதின் மீது அறிவிக்கக்கூடிய ஒரு ஹர்ஃபாக இருக்குது இன்னங்கிறதும். இது அப்போ முதலாவது அலாங்கிற வார்த்தையை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது இன்னங்கிற வார்த்தையை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. இந்த தாக்கீதுடைய விஷயத்தை நம்ம பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன தாக்கீதுங்கிறது ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி சொல்றதுக்காக வேண்டி அதில் சந்தேகம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவும் அந்த விஷயத்தை இதுதான் என்று முடிவு செய்து குறிப்பிட்டு சொல்வதற்காகவும் இந்த தாக்கீத் பயன்படுத்தப்படும். இது இரண்டு வகையாக இருக்கிறது என்பதை சொன்னார். தாக்கீதில் லஃப்தி தாக்கீதில் மானவி. தௌக்கீதில் லஃப்தி வார்த்தை ரீதியான தாக்கீத், இன்னொன்று மானா ரீதியான தாக்கீத். இப்போ தாக்கீதில் இங்கே சில வார்த்தைகளை கொண்டு என்ன செய்வோம், அதில் புழங்குவோம். அதை கொண்டு அதில் தாக்கீதுடைய அந்த அர்த்தத்தை ஏற்படுத்துவோம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, தாக்கீதுடைய அதவாத், தாக்கீது செய்யக்கூடிய எழுத்துக்கள் என்பதாக சொல்லுவோம். அப்போ எப்படி நாத்து அத்துஃபு பதில்லாம் இருக்கும், இதே மாதிரி தவாபி, அதாவது தாபியால தவாபியில கட்டுப்பட்ட வகையில் கட்டுப்பட்டது தாக்கீதுங்கிறது. இப்போ தாக்கீதுடைய வகையில் முதல்ல லஃப்தின்னு சொல்லி சொன்னோம். தாக்கீது அத்தௌக்கீது லஃப்துனா என்ன? அதாவது எதன் மீது தாக்கீது செய்யப்படுதோ அதை திரும்ப சொல்வது. அது வார்த்தையாக இருந்தாலும் சரி அல்லது கலிமாவாக இருந்தாலும் சரி. அப்போ இதன் மூலம் எனது தாக்கீது லஃப்து ஏற்படும். இது வந்து எனது உதாரணமாக இந்த தாக்கீது வந்து இஸ்மாக இருக்கலாம், லமீராக இருக்கலாம், அல்லது ஃபியலா இருக்கலாம், ஹர்ஃபா இருக்கலாம், ஜும்லாவாக இருக்கலாம். இப்போ தௌக்கீது லஃப்திக்கு உதாரணத்தை பாருங்க. அதாவது அஹ்லர்துல் மா மா அ, அஹ்லர்துல் மா அ மா அ. இந்த இடத்துல அல் மாங்கிறது ரெண்டாவது மா இருக்குது, அது தாக்கீதுக்காக வருது. கலிமத்து மாங்கிற வார்த்தை ரெண்டு தடவை வந்திருக்கு. அதில் முதலாவது வார்த்தையை தாக்கி செய்ய வண்ணமாக இரண்டாவது மாங்கிற வார்த்தை வந்திருக்கு. அஹ்லர்துல் மா அ மா அ.
தஹப்னா நஹனு. முதல்ல இங்கே மாங்கிற வார்த்தையை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. லஃப்தி ரீதியான தாக்கீது, ஏன்னா மாங்கிற வார்த்தை தெரியுது. தஹப்னா நஹனு, தஹப்னா நஹனுங்கிற தஹப்னா நஹனுனா இது லமீரை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. அப்போ லமீரை முன்ஃபசில் கொண்டு வந்திருக்குது. அதை கொண்டு என்னது அந்த முத்தசிலா இருக்கக்கூடிய நூனில் ஃபேலை கொண்டு என்ன செய்து தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. ஃபேலில் இருக்கக்கூடிய அந்த நூன் தஹப்னா அப்படிங்கிற அந்த முத்தசிலா இருக்கக்கூடிய அந்த லமீரை வந்து என்ன செய்யறோம், முன்ஃபசிலா இருக்கக்கூடிய லமீரை கொண்டு நஹனு அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு தாக்கீது செய்கிறோம். இதுக்கு பல உதாரணங்கள் இருப்பதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தாக்கீதை மாணவி, மானா ரீதியான தாக்கீது என்று எடுத்துக்கொண்டால் தாக்கீதை மாணவி மூலம் என்னது மானால தாக்கீது ஏற்படும். அப்போ இது வந்து என்னது பொதுவாக அதற்கு கீழே உள்ள அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. சில வார்த்தைகளை பயன்படுத்தி தாக்கீது ஏற்படுத்துவாங்க. உதாரணமாக கிலா, கில்தா, ஜமியா, ஐன், நஃப்ஸ், காஃபா, ஆம்மா, இந்த மாதிரி வார்த்தை. ஒன்று வந்து என்னது கிலாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முஅன்னஸ் வந்தால் கில்தாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஜமீங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஐன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது நஃப்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. காஃபத்தன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஆம்மத்தன்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது போன்ற வார்த்தைகளின் மூலமாக தாக்கீது ஏற்படுத்தும். உதாரணமாக ஜ அல் பலதானி கிலாஹுமா, ஜ அல் பலதானி கிலாஹுமா. அப்போ ரெண்டு பேரும் வந்தாங்க, கிலாஹுமா இருவரும் தான் வந்தாங்கிறதுக்கு அந்த கிலாங்கிற வார்த்தையை கொண்டு என்ன செஞ்சிருக்கு, இங்கே மானா ரீதியான தாக்கீது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ராய்த்து இஹ்வதி காஃபத்தஹும், ராய்த்து இஹ்வதி காஃபத்தஹும், சகோதரர் அனைவரையும் பார்த்தேன். குர்ஆன்ல வருது இல்லை உதாரணமா காத்தில் முஷ்ரிக்கீன காஃபா என்பது இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ என்பதாக வருது. இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. இப்போ இதெல்லாம் என்னது தாக்கீதுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. சரி, அது மாதிரி தாக்கீதுடைய அத வார்த்தைகள் என்று எடுத்துக்கொண்டா இதெல்லாம் இருக்கு. இன்னங்கிற வார்த்தை தாக்கீது செய்யக்கூடிய ஹர்ஃபு, அப்புறம் அண்ணங்கிற வார்த்தை, அப்புறம் லாமுல் இப்திதா இங்கே வந்திருக்கு. அது கூட நம்ம ஆரம்பத்தில் அதை பற்றி சொல்கிறோம் இன்ஷால்லா வருது. லாமுல் இப்திதா, இப்திதாவுடைய லாம், இப்திதாவுடைய லாம் இருக்கு, அதுவும் தாக்கீதுக்காக வருது. அதே மாதிரி நூனை தாக்கீது ஹஃபீஃபா இருக்கு, நூனை தௌக்கீது சகீலா இருக்கு. அப்புறம் லாம் எப்படின்னா கசமுடைய ஜவாப்ல, சத்தியத்துடைய ஜவாப்ல வரக்கூடிய லாம் அது, கது, அது மாதிரி மஃபூலே முத்தலக்கு, இவை அனைத்தும் எப்படி இருக்கும் தாக்கீதுடைய ஹர்ஃபுகளாக இருக்கு. சரி, அப்புறம் நூனை தாக்கீது சகீலா ஹஃபீஃபா இதெல்லாம் என்னது தெரிஞ்சதுதான். உதாரணம் மிசில் அக்துபன்ன அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். முதாரியில் வந்து என்னது பொதுவாக இந்த தஹ்ருஜுன்ன நகூனன்ன நஜித்தஹிதன்ன என்பதாக நிகழும்.
அடுத்து லாமுல் கஸ்ம் இருக்குது. அது என்ன உதாரணமாக, அதாவது ஜவாப் கஸ்முடைய ஜவாபுக்காக சொல்லுவாங்க. உதாரணமாக வல்லாஹி ல அத்ருசு ஹத்தா அன்ஜஹ், தல்லாஹி லகத் ரஅய்து குசூஃபல் கமர், தல்லாஹி லகத் ஆசரக்கல்லாஹு அலைனா அப்படிங்கிறது கஸ்முடைய லாமாக இருக்குது. அடுத்து கதுங்கிற வார்த்தையை கொண்டு சில இடத்துல தக்கி செய்வாங்க. கது ஹர்ஃபு தஹ்கீக், அதுலேயே என்னது சந்தேகத்தை போக்கி உறுதிப்பாடை கொண்டு வரும். இதனால் தாக்கியத்துடைய விஷயத்தில் ஃபேலே மாதியானதுக்கு என்ன செய்யும்? நிலையும். முதாரில் என்ன செய்யும்? சில நேரங்கிற பொருளை கொடுக்கும். சரி, உதாரணமாக கது மன்னல்லாஹு அலைனா அப்படிங்கிற வார்த்தை, ஆனால் வந்து இதில் வந்து சில நேரங்கிற பதிலை கொடுக்கும். கது யஜூதுல் பஹீலு அப்படின்னா யாரு? கஞ்சன் கூட சில நேரம். இப்போ கது யஜூதுல் பஹீலுனா என்னது? கஞ்சன் கூட சில நேரம் என்ன செய்வான்? கஞ்சன் கூட சில நேரம் கொடை செய்வான், தர்மம் செய்வான், அதாவது கொடை கொடுப்பான் என்று சில நேரம் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். சரி, அப்போ இல்லா கலீல் கொஞ்சத்தை தவிர அப்படிங்கிறது கதுங்கிறது இதுக்காண்டி. அடுத்து லாமுல் இப்திதா, அதுதான் இங்கே நம்ம வந்திருக்கு. லாமுல் இப்திதா பொறுத்த வரைக்கும் இது ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் வரும், இல்லை கலிமாவுடைய ஆரம்பத்தில் வரும். ஜும்லாவுடைய இன்னும் கலிமாவுடைய ஆரம்பத்தில் வரும். வந்து தாக்கீது என்ன செய்யும்? அதாவது ஆரம்பத்தில் உள்ள அந்த கலிமாவை கொண்டு என்ன செய்யும்? எந்த கலிமாவை கொண்டு ஆரம்பிச்சிருக்குதோ அந்த விஷயத்தில் தாக்கீது செய்யும். ஷர்த் என்ன? அதாவது முழு மானாவுடைய விஷயத்தையும் தாக்கி செய்யும். உதாரணமா ல முஹம்மதுன் ஹைருல் ஹல்கி. இப்போ இங்கே வந்து இந்த லாம் எங்கே நுழைஞ்சிருக்குது? முஹம்மத் என்ற வார்த்தைக்கு முன்னாடி தான் நுழைஞ்சிருக்கு. ஆனால் முழு ஜும்லாவும் தாக்கி செய்யும். முஹம்மது இருக்கிறாரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படைப்பினங்களில் மிகச்சிறந்தவர்கள். அப்போ அலா அப்படிங்கிற வார்த்தை, லாங்கிற வார்த்தை இருக்குத, இந்த தாக்கீதுக்காக வேண்டி எல்லா முழு ஜும்லாலையும் தாக்கி செய்யக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அதுதான் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி என்பது மிக அருகாமையில் இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தை. சரி, அப்போ அன்ன வ இன்ன அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி அன்ன இன்னங்கிற வார்த்தை வந்து என்னது? ஒன்று ஒன்று என்னது ஜும்லால நுழையும். ரெண்டுமே தாக்கீதுடைய கருத்து தான் கொடுக்கும். இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன். ஆனால் இன்னங்கிறது ஆரம்பத்தில் நுழையும், அன்னங்கிறது நடுவில் நுழையும். சரி, அதே மாதிரி மஃபூல் முத்தலக் அதுவும் வந்து தாக்கீதுக்கு வரும். உதாரணமாக வந்து என்னது கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, இந்த வார்த்தைக்கு ஒன்று தாக்கீது என்ற வார்த்தை அங்கே ஏற்படும். அப்போ இந்த இடத்துல அலா என்று இருந்தது அல்லது யுஃபீது தொஃபீது தாக்கீத சானியன் ரெண்டாவது இன்ன அப்படிங்கிறது தௌக்கீதின் மீது அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. மூணாவது சாலிசன் அப்படின்னு இடத்துல ஈசாருல் ஜும்லத்தி, ரொம்ப இஸ்மியத்தி, அதாவது ஈசாருல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி அல் ஃபேலியத்தி. அப்போ இஸ்மியாவுடைய ஜும்லாவை தேர்ந்தெடுத்திருக்குது அல் ஃபேலியா, ஃபேலியாவை கொண்டு வரதுக்கு பதிலாக. இப்போ ஃபேலியாவை கொண்டு வந்து அங்கே என்ன செய்யலை, பயன்படுத்தப்படலை. அலா அப்படிங்கிற ஒரு தாக்கீது இருக்குது, இன்னங்கிற ஒரு தாக்கீது இருக்குது, அடுத்து இஸ்மியாவை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. அப்போ சத்துன் சரூன் என்பதாக பலம் யக்குல் சத்துன் சரூன், நீங்கள் விரைவில் உதவி செய்யப்படுவீர்கள் என்பதாக சொல்லல. ஃபேலியாவை கொண்டு தாக்கீது செய்யப்படல, மாறாக இஸ்மியாவை கொண்டு தாக்கீது செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன தாக்கீது செய்ய? தஅபீர் பில் ஜும்லத்தில் இஸ்மியத்தி யுஃபீது தாக்கீது. அப்போ ஃபேலியாவை கொண்டு வருவதை விட இஸ்மியாவை கொண்டு வருவதற்கு இன்னும் தாக்கீதை கொடுக்கும். அது என்ன தாக்கீதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இஸ்மு தான், ஒரு வார்த்தை தான் ஜும்லா இஸ்மியா. ஜும்லா இஸ்மியாவும் தாக்கீதை பயன் கொடுக்கும். ஜும்லா இஸ்மியாவும் தாக்கீதை பயன் கொடுக்கும். ராபியான் இதாஃபத்து நஸ்ரி இலா ரப்பில் ஆலமீன் அல் காதிரி அலா குல்லி ஷைஇன் கதீர். அதே மாதிரி இதாஃபத் செய்யப்பட்டிருக்கு. எதை? நஸ்ருங்கிற வார்த்தையை இதாஃபத் செய்யப்பட்டிருக்குது இலா ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வின் பக்கம் நிஸ்ப செய்யப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ்வின் பக்கம் நிஸ்ப செய்யப்படுறதுனால இன்னும் வந்து அது என்ன ஆயிருது, ரொம்ப தாக்கீதாயிருது. ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயத்தின் மீதும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். எல்லா விஷயத்தின் மீதும் ரப்புல் ஆலமீன் ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான் என்று சொல்லும்போது அப்போ இன்னும் தாக்கீதுடைய அழுத்தம் என்பது கூடிவிடுகிறது. அதுதான் அங்கே சொல்கிறோம். அப்போ நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இதை சொல்வதன் மூலம், எதை சொல்வதன் மூலம் இஸ்மியாவை, அதாவது ரப்புல் ஆலமீனோடு நஸ்ரத், ரப் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நஸ்ரல்லாஹி. அப்போ நஸ்ரல்லாஹிங்கிற விஷயத்தை கொண்டு வருவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவி என்று சொல்வதன் மூலம் அங்கே தாக்கீதுடைய அழுத்தம் இன்னும் கூடியது. அப்போ அங்கே எனது தாக்கீது வந்து கொண்டு வரப்படுது. அப்போ நான்கு விதமான தாக்கீது உறுதிப்பாடு இங்கே செய்யப்பட்டிருக்கு. ஒன்றாவது அலா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு, ரெண்டாவது இன்னங்கிற வார்த்தையை கொண்டு, மூணாவது நஸ்ருல் அலா இன்ன நஸ்ரல்லாஹிங்கிற நஸ்ரல்லாஹி கரீப் அப்படின்ற வார்த்தை ஜும்லா இஸ்மியாவை கொண்டு, நாலாவதாக நஸ்ரல்லாஹி அல்லாஹ்வுடைய உதவி என்று ரப்புல் ஆலமீனோடு அந்த உதவியை வழங்கப்பட்டதன் காரணமாக நான்கு விதமான தாக்கீது அதில் ஏற்பட்டுள்ளதை பார்ப்போம். அப்போ அசல்ல வந்து இதில் வந்து சொன்ன மாதிரி ஜும்லா இஸ்மியாவும் ஒரு வகையான தாக்கீதாக கொண்டு வந்திருக்காங்க. ஃபேலியாவுக்கும் இஸ்மியாவுக்கும் உள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்மியா என்பது தாக்கீதுக்கு பயன் கொடுக்கும். இஸ்மியா என்பது தாக்கீது ஏற்படுத்தும். அதனுடைய மானா முழு மானாவையும் நமக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். ஜும்லா இஸ்மியாங்கிறது முப்ததா ஹபர்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து என்னது அதனுடைய மானாவை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் தாக்கீதுடைய சாதாரண உதாரணமாக ஜா ஜெய்துன் அப்படிங்கிறத விட உதாரணமாக காம ஜெய்துன் என்பதை வார்த்தையை விட காம ஜெய்துனா ஜெய்து நின்றான்னு சொல்லி சொல்கிறோம். அதே ஜெய்துன் காயிமுன் அப்படின்னா என்னது? ஜும்லா இஸ்மியால இன்னும் எனக்கு தாக்கியது அதிகமாக, ஜெய்து நிற்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ ஜும்லா இஸ்மியா என்பது ஜும்லா ஃபேலியாவை விட தாக்கீதுக்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால அந்த இடத்துல நாலு விதமான தாக்கீதை கொண்டு அந்த அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீபுங்கிற வார்த்தையை அமைத்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா அந்த இடத்துல தாக்கீதை என்ன செஞ்சிருக்கான், அதிகப்படுத்தியிருக்கான். அதனால தான் எனது ஃபேலியாவை கொண்டு வருவதற்கு பதிலாக, ஃபேலியாவை கொண்டு வருவதற்கு பதிலாக இஸ்மியாவை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏன்னா ஃபேலியாவை விட அல் ஜும்லத்துல் ஃபேலியாவை விட ஜும்லா இஸ்மியா இருக்கிற தாக்கீதை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே தான் அந்த வார்த்தை முழங்கி இருக்கிறார்கள், நாம் பார்க்கிறோம். அதனால இந்த வார்த்தையில் இந்த ஆயத்தில் நான்கு விதமான தாக்கீதை கொண்டு வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுதான் சொல்கிறாங்க. அது கடைசி அல்லாஹ்வோட அந்த உதவியை இணைத்தது. அடுத்து ஐந்தாவது குருஹுல்லக்கும் என்பதை கொண்டு ஆரம்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஐந்தாவது வஹுவ குருஹுல்லக்கும், குத்திபா அலைக்குமுல் கிதாலு வஹுவ குருஹுல்லக்கும், உங்கள் மீது அல்லாஹுடைய பாதையிலே, அதாவது குத்திபா அலைக்குமுல் கிதாலு போர் செய்வது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ குருஹுல்லக்கும் அதுவோ உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும் நிலையில். அப்ப இந்த இடத்துல குருஹுன் அப்படிங்கிறது கரிஹ யக்ரஹுலேருந்து வந்தது. குருஹுன்ங்கிறது மஸ்தர், குர்ஹுன் அப்படிங்கிறது மஸ்தர். வல்உல் மஸ்தரி மௌதிஅ இஸ்முல் மஃஊலி. அப்போ மக்ரூஹ் குருஹுங்கிற வார்த்தை மஸ்தரை வைத்திருக்கிறார்கள். மஸ்தரை வைத்தல் மௌதிஅ இஸ்மில் மஃஊலி, இஸ்மில் மஃஊல் கொண்டு வர வேண்டிய இடத்திலே மஸ்தரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ குர்ஹுன் அப்படிங்கிற வார்த்தை மஸ்தரு, மக்கான மக்ரூஹுன், கரிஹ யக்ரஹு காரிஹுன் மக்ரூஹுன் குருஹுன். கரிஹ வெறுத்தான், யக்ரஹு வெறுக்கிறான், காரிஹுன் வெறுக்கக்கூடியவன், மக்ரூஹுன் வெறுக்கப்பட்டது, குருஹுன் வெறுத்தல். அந்த குருஹுன்ங்கிற வார்த்தையை மக்கான மக்ரூஹ், மக்ரூஹுங்கிற வார்த்தையுடைய இடத்துல வச்சிருக்காங்க. மக்ரூஹ் என்று வர வேண்டிய இடத்துல குருஹுங்கிற வார்த்தையை வச்சுட்டாங்க. ஏன்? லில் முபாலகத்தி, முபாலகாவிற்காக வேண்டி, முபாலகாவின் அடிப்படையில். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு மொழியிலையும் அரபி மொழியில ஒவ்வொரு விஷயங்களும் என்னது அதனுடைய இதன் அடிப்படையில், உதாரணமாக அதனுடைய சரியான எது தோதுவோ அதுதான் பயன்படுத்தப்படும். ஆனால் சில இடங்கள்ல முன்பின் ஆக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னால் அது சில அகரால் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும். உதாரணமாக நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், லமீரை வந்து என்ன செய்வாங்க, லமீர் இஸ்முல் லாஹிருடைய, அதாவது லமீர் வைக்க வேண்டிய இடத்துல இஸ்முல் லாஹிரை வச்சிருவாங்க. லமீரை கொண்டு வர வேண்டிய இடத்துல இஸ்முல் லாஹிரை கொண்டு வந்துருவாங்க.
குறிப்பாக சில இடத்துல லமீரை கொண்ட இடத்துல இஸ்முல் ஜலீல், அல்லாஹ்வுடைய இந்த ஜலாலத்துடைய ஞாபகம் கொண்டு வந்துருவாங்க. உதாரணமாக நம்ம சென்ற பாடத்தில் கூட பார்த்தோம். என்ன அதை சொல்லிட்டு திரும்ப அல்லாஹ் தஸவது ஃபைன்ன சாதி ஃபைன் அல்லாஹ ஷதீதுல் இகாப், ஃபைன் அல்லாஹ ஷதீதுல் இகாப்னு அங்கே ஃபைன்னஹுன்னு வரணும். ஆனால் ஃபைன் அல்லாஹ்னு கொண்டு வந்தாங்க. ஏன்? ஒரு பயத்தை தர்பியத்துக்காக வேண்டி, தர்பியத்துல் மஹாபத், இந்த பயத்தை தோற்றுவிப்பதற்காக, நம்ம இதுகாலு ரௌ அந்த திடுக்கத்தை அச்சத்தை உள்ள புகுத்துவதற்காக வேண்டி இவ்வாறு கொண்டு வரப்படும். அதே மாதிரி என்னது லமீரை, ஏன்னா லமீர் கொண்டு வந்தால் சுருக்கம். அப்போ அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து விரிவை கொண்டு வருவாங்க, இஸ்மை கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் அது ஒரு சில நோக்கங்களுக்காகத்தான் இருக்குமே வெளியே வீணானதாக இருக்காது. அந்த அடிப்படையில் தான் இங்கும் குருகுங்கிற வார்த்தையை மக்ருஹுங்கிற வார்த்தைக்கு பதிலாக கொண்டு வந்திருக்காங்கன்னா லில் முபாலகா, மிகைப்படுத்தி சொல்வதற்காக கொண்டு வந்திருக்காங்க, மிகைப்படுத்தி கூறுவதற்காக. கவுலில் ஹசனா ஹன்சா, ஹன்சா அவங்களுடைய சொல்ல வருது ஃபைன்னமாகிய இக்பாலுன் இதுபாருன். அப்போ இது ஆகியிருக்கிறது ஹிய இக்பாலுன், அதாவது முன்னோக்குதல் இன்னும் பின்னோக்குதல். இப்போ ஃபைன்னமாகிய இக்பாலுன் வ இதுபாருன். அப்போ ஹன்சா அவங்க தன்னுடைய சகோதரர் சஹர் என்பவர் போரில் கொல்லப்படுறாரு. அவர் இறந்ததற்கு பின்னாடி அதனுடைய அந்த இரங்கல் பாலாக அவங்க படிக்கிறாங்க. படிக்கும்போது அதில் கவிதையில் ஒரு வரி வருது, அதாவது போர் என்பது ஃபைன்னமாகிய நிச்சயமாக அது இக்பாலுன் ஹுரூபுல் போர்கள் என்பது, அதாவது இக்பாலுன் சில நேரம் எனது முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது, இதுபாருன் அதாவது பின்னோக்கியதாக இருக்கிறது என்பதாக. அதாவது சில நேரத்தை ஏற்றுக்கொள்ள, அதாவது முன்னோக்குவதாக இருக்கிறது, பின்னோக்குவதாக இருக்கிறது, அதாவது வெற்றியும் அதில் கிடைக்கும் தோல்வியும் கிடைக்கும் என்பதாக அவங்க சொல்றாங்க. அதாவது மக்பூலத்துன் மத்பூரத்துன், அதாவது முன்னாடி போகக்கூடியதாக இருக்குது, பின்னாடி வரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்றதை பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல எனது இக்பாலுன் அப்படிங்கிறது மக்பூலுங்கிற வார்த்தைக்கு பதிலாக என்னது புலங்க, அதாவது மஸ்தராக புலங்கிறதுக்கு பதிலாக அதாவது மஃபூல் புலங்குறதுக்கு பதிலாக மஸ்தராக புழங்கி இருக்கிறாங்க. அதுக்குரிய உதாரணங்கள் தான் சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா குருஹுங்கிற வார்த்தையை விளங்கி இருக்கிறான்னா முபாலகாவுக்காக வேண்டி புழங்கி இருக்கிறான். அப்போ அல்லாஹு தஆலா என்னது நம்ம படிக்கக்கூடிய இந்த விஷயங்களை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் இதை புரிந்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும் தந்து என்னுடைய விளக்கங்களையும் ஹிக்மத்தையும் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.